அவருக்கு நான் உங்கள் மூலம் ஒரு கேள்வி சொல்கிறேன். ரெண்டு தினங்களுக்கு முன்பாக திருவள்ளூர் மாவட்டத்தில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் பத்து படுகொலைகள் நடந்திருக்கு. சட்டம் ஒழுங்கு சரியாக கே எஸ் அழகிரிட்ட கேளுங்க. பாலியல் வன்கொடுமை திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரே ஊரில் மூணு பேர் பத்து வயது சிறுமியை தூக்கிட்டு போய் பலாத்கார பாலியல் வன்கொடுமை செய்து திருப்பி கொண்டு வந்து விட்டுட்டு அவர் போய் கேஸும் போடல. அதை தான் அழகிரி சொல்கிறாரா சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்குன்னு? எதை சொல்கிறாருன்னு எனக்கு தெரியல. அவருக்கு எங்கே பார்த்தாலும் லாக்அப் டெத் நடக்கிறத சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கிறதா? ஏழு பவுன் நகைக்காக ஏழு பவுன் நகைக்காக யாரெல்லாம் அங்கே போய் இது பண்ணி ஒரு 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 வாலிபர் அடித்து கொண்டிருக்காங்க, சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கிறதா? யாருக்காக சொல்கிறார் கே எஸ் அழகிரி? இதெல்லாம் அவர் வீட்டில் நடந்திருந்தால் தெரியும் அவருக்கு.
இப்போ முதல்வர் உடல்நிலை சரியில்லாமல் இருக்காரு, இருந்தும் மருத்துவமனையில் உட்காந்தே வந்து கோப்புகளை பார்க்குறாரு, UngaludanStalin திட்டத்துலலாம் வீடியோ கான்ஃபரன்ஸ்லாம் பேசுகிறாரு அப்படின்னு நினைக்கிறேன்.
நான் முதல்வரை பொறுத்த மட்டும் தனிப்பட்ட முறை எனக்கு நெருங்கிய நண்பர். என்னுடைய தொகுதியில் வந்து கேட்ட பொதுமக்கள் கோரிக்கை அனைத்தும் செய்திருந்தவர் நண்பர் என்ற முறையில். அவர் உடல்நலம் பூர்ணமாக நான் இறைவனை வேண்டுகிறேன். அவர் அந்த மாதிரி கோப்புகளை பார்ப்பதாக இருந்தால் உண்மையிலே நலமாக இருக்கிற அர்த்தம். அதை நான் வரவேற்கிறேன்.
UngaludanStalin வந்து அந்த முகாம் வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கான அரசு பணத்தில் அதை செலவழிக்கிறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்காரு.
இதை வந்து நான் எப்படி இதுக்கு முன்பு முதல்வர் சொன்னதை வரவேற்கிறேனோ அதே போல் முதல்வர் இந்த கருத்தை நான் எதிர்க்கிறேன். இது அரசாங்க செலவிலேயே இவருடைய கட்சி வேலை நடத்துகிறாங்களா? இதை மூத்த ஐஏஎஸ் அதிகாரிகளை வச்சுட்டு நம்ம கொள்கை பரப்பு செயலாளர் மாதிரி போட்டிருக்காங்களே. எனக்கு இந்த ஐஏஎஸ் அதிகாரிகள் எல்லாருமே எனக்கு வேண்டியவங்க தான். எப்படி இதில் ஒத்துக்கிறாங்கன்னு தெரில. வேற யாராக இருந்தால் ரிசைன் பண்ணிட்டு போயிருப்பாங்க. திமுக கொள்கை பரப்பு செயலாளர் மாதிரி உட்காந்துட்டு அரசாங்க வேலை பார்க்குறது எப்படி இதை அனுமதிக்க முடியும்? இது எப்படி சரியான செயலாக இருக்க முடியும்?
சரி, பத்து நாளில் ரெண்டு கோடி உறுப்பினர் சேர்த்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
சொல்லுறது ரொம்ப ஈஸி. தமிழ்நாட்டில் இருக்க எண்ணிக்கை எத்தனை பேர்? அவங்க ரெண்டு பேர் சே ரெண்டு கோடி சேர்த்தா நாங்கள் மூணு கோடி இருக்கோம். அஞ்சு கோடியாச்சு எங்களுக்கு. ஏடிஎம்கே நாலு கோடி. மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க எண்ணிக்கை சொல்லிவிட்டு இந்த ஜாதி வாரி கணக்கு எடுப்பாங்க தெரியுமா? எங்கள் ஜாதி ரொம்ப இருக்குது, இந்த ஜாதி ரொம்ப இருக்குது, அது மாதிரி சொல்லிகிட்டே போக வேண்டியதுதான்.
ஓரணியில் தமிழ்நாடு சொல்லிட்டு மாணவர்கள் சார்பாக கல்லூரி வாசல்ல
அவசியமே இல்லாத வேலை. தமிழ்நாடெல்லாம் தமிழ்நாடெல்லாம் ஒரே கிராஃபில் இந்தியாவுக்குள்ள எல்லா மாநிலங்களும் போல ஒரு அணியில் தான் நம்ம எல்லாருமே இருக்கோம். இது தேவையில்லாமல் ஒரு ஒரு வெற்று வார்த்தை ஜாலம், ஏமாற்றக்கூடிய வேலை.
இப்போ உங்கள் கூட்டணி பலமாக இருக்கா சார்?
இந்த கல்லூரி வாசல்ல நின்று
எப்படிங்க?
உங்கள் கூட்டணி எந்த லெவலில் இருக்கு?
எங்கள் நீங்கள் டெய்லி பார்க்க, டெய்லி நானும் பேட்டி கொடுத்தேன். எல்லாரும் எங்கள் கூட்டணி என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டுகிட்டே இருக்கீங்களே. முதலமைச்சரை பார்த்து யாராவது ஒரு உங்கள் கூட்டணி எப்படின்னு கேட்கறது இல்லை.
அவங்க பலமான கூட்டணின்றாங்களே, அவங்க பலமான கூட்டணி பத்து அவங்களே சொல்கிறாங்களே.
விடுதலை ஏற எப்படி தெரியும்? எப்படி உங்களுக்கு எப்படி தெரியும் அவங்க பலமாக இருக்காங்க?
யாரு
அப்போ நாங்கள் சொல்ல நாங்கள் பலமாக இருக்கிறோம்.
கல்லூரி வாசல்ல நின்று மாணவர்கள் முன்னாடி துண்டு பிரசுரங்கள் வழங்குறாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக அது கொடுத்து மாணவர் அணி சார்பாக கொடுக்குறாங்க. ஸோ மற்ற கட்சிகளுக்கெல்லாம் அது அனுமதி இல்லை. ஆனால் இவங்க வந்து கல்லூரி வாசல் ஃப்ளெக்ஸ் வச்சு
அது எப்படின்னா, இப்போ முதலமைச்சர் வரதா இருந்தனாக்கி எல்லா இடத்துலையும் கொடி கட்டுவாங்க. அதுக்கு எந்த போலீஸ் அதிகாரியும் என்ன பண்ணுவாங்க, தடை சொல்லவே மாட்டாங்க. பெரிய நேர்மையான அதிகாரியாக இருப்பாங்க, தலையை கவுந்து விடுவாங்க. ஆனால் எங்கள் கட்சி தலைவர் வந்தாக்கி அல்லது எதிர்கட்சியை சார்ந்த வந்தாக்கி அதை கட்டக்கூடாது, இதை கொட்டாட டிஎஸ்பி நேரவே அதெல்லாம் பிடிங்கிட்டு நிற்பார். இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி தான் நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மாறும்.
தேசிய தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்று மந்திரி சபை கூட்டு மந்திரி சபை தான் அமைக்கும்னு டிடிவி தினகரன் சொல்லியிருக்காரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி ஆட்சி இப்ப காலையில சொன்னாங்க, கூட்டணி ஆட்சி கூட்டணி மந்திரி சபை தான் அமையும்.
என்னை பொறுத்தவரைக்கும் திமுக இந்த நாட்டில் இருக்கக்கூடாது, அவ்வளோதான்.